கோவையில் இந்து முன்னணி நிர்வாகி சசிகுமார் இன்று மர்ம நபர்களால் சரமாரியாக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க போலீசார் தடியடி நடத்தினார்கள்.
கோவை மாவட்ட இந்து முன்னணி கட்சியின் செய்தி தொடர்பாளராக இருந்து வந்த சசிகுமார் என்பவர் நேற்று இரவு பதினோரு மணி அளவில் வீட்டுக்கு பைக்கில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் பைக்குகளில் வந்த சுமார் நான்கு பேர் கொண்ட கும்பல் திடீரென அவரை வழிமறித்து தாக்குதலில் ஈடுபட்டது. அந்த கும்பல் அரிவாளால் சசிகுமாரை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடிவிட்டது. உடல் முழுவதும் வெட்டு காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சசிகுமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்ததும் திரண்டு வந்த இந்து முன்னணி கட்சியினர் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தியதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். மேலும் இன்று காலை மருத்துவமனையிலிருந்து ஊர்வலமாக செல்ல முயன்ற இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பாஜக போன்ற கட்சியினர் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினார்கள். அப்போது அவர்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் போலீசார் லேசான தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். கோவை, திருப்பூரில் ஒரு சில இடங்களில் பேருந்துகள் மீது கல்வீச்சு சம்பவங்களும் நிகழ்ந்தன. சசிகுமார் படுகொலை சம்பவத்தால் கோவையில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. காந்திநகர், ஊத்துக்குளி சாலை, கொங்கு சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பேருந்துகளும் இயங்காததால் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டது. அசம்பாவிதங்களை தடுக்கும் பொருட்டு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர கோவை மற்றும் திருப்பூரில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். நிலைமையை ஏடிஜிபி திரிபாதி கண்காணித்து வருகிறார். நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக டிஜிபி டி கே ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.